ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இந்த உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
ஆண்டவனே.
12 கண்களிலோ ஒன்னிரண்டு மலர்ந்தாலும்,
12 கண்களிலும் ஒன்றிரண்டு மறைந்தாலும்,
12 கண்களிலோ ஒன்னிரண்டு மலர்ந்தாலும், ஒன்னிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும்.
12 கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும்.
ஒன்னிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும். உள்ளமதை உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை,
உள்ளவரை உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை,
உள்ளமதை உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, மண்ணுலகம் போயென்றால் மண்ணுலகம் என்னாகும்.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டி.
ஓடி வா.
நாரதா,
தந்தையே, மிக மிக அருகாமையில் வந்து விட்டோம்.
வந்து விட்டோமா?
மணமேடைக்கு வந்து விட்டோம். எப்படி வாழ்த்த வேண்டாம்?
தீர்க்க சுப மாங்கல்ய பவ.
அதே தான்.
அவ்வளவுதானே?
ஓடி வா, ஓடி வா, வாரி வாரியா உஷார்.
புறப்பட்டு போலாம்.
அபயம் அபயம் ஆதரிக்க வேண்டும் சுவாமி.
அம்மா,
சுவாமி
தீர்க்க சுப மாங்கல்ய பவ.
அதே தான், அதே தான், அதே தான்.
மாமாவா? மாமா கூப்பிடு.
சுவாமி, தீர்க்க சுப மாங்கல்ய பவா என்று வாழ்த்தி விட்டீர்கள்.
உண்மைதான்.
அதற்கு விளக்கம் என்ன?
ஒரு பெண் பூவோடும் பொட்டோடும் கட்டிய கணவனுடன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று அர்த்தம்.
அச்சார் பார் வாழைப்பழத்துல
அப்படியா சுவாமி? சுவாமி, நான் பொட்டோடு பூவோடு மஞ்சள் குங்குமத்தோடு என்னை கட்டிய கணவனோடு 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்திய மகானே, ஏனென்றால் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் மாண்டு போய் பிணமாக இருக்கின்றார்.
ஐயோ, மாண்டு விட்ட பிணமாக கிடக்கின்றனா?
ஆமாம் சுவாமி.
அம்மா, தெரியாமல் வாழ்த்தி விட்டேன், என்னை மன்னித்து விடு, நான் புறப்படுகின்றேன்.
சுவாமி, சுவாமி, உங்களை மன்னிக்கும் மனம் தன்மை என்னிடத்தில் இருக்கிறதா என் தெய்வமே? என்னை வாழ்த்தியதற்கு வழி சொல்லிவிட்டு செல்லுங்கள்.
அம்மா, நான் தான் உரைக்கின்றேன், தெரியாமல் வாழ்த்தி விட்டேன் என்று.
உயிர் கொடுக்க முடியாது என் கணவருக்கு.
யாருக்கு? முடியவே முடியாது.
முடியாதுன்னா நான் உங்க கூட தான் வரணும்.
அம்மா, என்ன இது விந்தியாக இருக்கிறது?
விந்தை இல்லை சுவாமி. கடவுளுக்கே பூலோகத்தில் என்ன நடக்குது என்று தெரியாமல் கணவன் மாண்டு போயிருக்கிறார். இது எப்படிப்பட்ட இடம்? சுடுகாடு. இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு வந்து நீ வாழ்த்துறேன்னா அவ எந்த நிலைமையில இருப்பான்னு தெரிஞ்சு வாழ்த்துறதுல.
எனக்கு அப்பவே தெரியும், அந்த நாரதன் மறுபடியும் என்கிட்ட வரும்போது தெரியும் ஏதோ ஒரு கலகம் செய்ய போறான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டானா? ஏய் நாயகா, வாங்க.
தந்தையே, என்ன இது? வந்த வேலை விட்டு விட்டு பந்தக்காலை பிடித்துக் கொண்டு இங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்? மனம் எடுக்க வர வேண்டும், என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்த வேண்டும் என்று தான் அழைத்து வந்தேன்.
அதற்கு தானே அழைத்து வந்தாய்?
ஆமா, ஏன் இங்கே நின்று விட்டீர்கள்?
நான் வரும் வேளையில் ஒரு பெண் வந்து என் காலை பற்றி கொண்டாள்.
ஆண்டவன் வருகிறார் என்றால் அடியவர்கள் வணங்கத்தான் செய்வார்கள்.
தீர்க்க சுப மாங்கல்யம் என்று வாத்தி விட்டேனடா.
நல்லதை தானே செய்திருக்கின்றேன்.
பிறகுதான் தெரிகிறது அந்த பெண்ணின் கணவன் மாண்டு விட்ட பிணமாக.
இறந்துவிட்ட பிரேதத்தை வைத்துக் கொண்டு அந்த மங்கையானவள் அழுது கொண்டிருந்தால் அந்த வழியாக வந்து நீங்கள் எப்படி வைத்திருக்க வேண்டும் தெரியுமா? நல்லாருமா
தெரியாம வாத்திட்டேன்.
நல்லாருமான்னு ஒரே வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
சரி,
தீர்க்க சுப மாங்கல்ய பவா என்றால் என்ன அர்த்தம்? அவளுக்கு தொட்டு தாலி கட்டிய கணவனுடன் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று அர்த்தம்.
இதுதான் சொல்லணும், இதுதான் சொல்லணும், இதுதான் சொல்லணும் மண்டையில் ஏத்தி கூட்டிட்டு வந்தது யாரு?
என் சிரம் வெடிக்கக்கூடாது, என் உயிர் போகக்கூடாது, என் கலகம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்கு நான் 1000 பொய் சொல்லுவேன். நீ ஏன் கேட்ட?
ஒரு அப்பங்கிட்டே செய்யலாமா?
அப்பனா இருந்தான்னா அண்ணனா இருந்தா எனக்கு என்ன, என் கலகம் ஜெயிக்க வேண்டும்.
நாரதா, இதற்கு நீதான் வழி சொல்ல வேண்டும்.
வாழ்த்தி வரமளித்தவர் நீங்கள்.
ஆமாம்,
உலகத்தில் உள்ள 33 கோடி தேவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தலைவன் நீ. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே உள்ள மரம் செடி கொடிகளை படைத்தது யார்?
நான் தான், நான் தான்,
விலங்கினங்களை படைத்தது யார்? அமர்ந்திருக்கும் பாமர மக்களை படைத்தது யார்?
அனைத்தையும் படைத்ததும் நான் தான்.
84 லட்சம் ஜீவபேதங்களை படைத்தவர் நீங்கள்.
உண்மைதான்
அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிணத்துக்கு உயிரை கொடுத்து விட்டு அவங்க ஒப்பு முட்டை கொஞ்சம் போது கொடு.
நாரதா. படைக்கும் தொழில் தான் என்னுடையது.
அப்பா,
இறந்துவிட்ட பிணத்திற்கு உயிரை கொடுக்கும் தகுதி என்னிடம் இல்லை.
இறுதியாக அப்படி என்றால் அதோ ஒரு ஓடக்கரை தெரிகிறது பாருங்கள், அங்கே சென்று நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும்.
முடியவே முடியாது. ஆமாம்,
இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை சத்தியலோகமே போகக்கூடாது.
அப்படியே ஆகட்டும்.
போய் தொலை.